Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, முருகப்பெருமான் வந்து நிறைய ஆயுதங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதில் முக்கியமான ஒரு ஆயுதம் வந்து தண்டம், சரிங்களா? அந்த தண்டம் வந்து எதற்காக பயன்படுகிறது, தண்டத்தின் பயன்கள் என்ன அப்படிங்கிறது என்னோடய டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ முருகப்பெருமான் வந்து தண்டாயுதபாணி சொல்லுவாங்க. தண்டாயுதபாணி அப்படின்னா தண்டம் வந்து அவர் கையில் வச்சுருப்பார். ஸோ தண்டாயுதபாணி அந்த வடிவை பார்க்கும்போது அவர் கையில் தண்டம் இருக்கும். இப்போ இந்த தண்டத்தை வந்து முருகப்பெருமான் ஏன் பயன்படுத்தியிருக்காரு? இப்போ ஒவ்வொரு பொருள்களையும் முருக நிறைய பொருள்கள் இருக்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருள்களை மட்டும் கடவுள்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கும். இருக்கும்போது தான் அது கடவுள் வந்து உபயோகப்படுத்துவாங்க. அந்த வகையில் தண்டத்தோட சிறப்புகள் பார்க்கலாம். முருகப்பெருமான் மட்டும் இல்லைங்க, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் தான் முருகப்பெருமான். அது போக முனிவர்களும் சித்தர்களும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே முனிவர்கள் சரி சித்தர்கள் சரி இவங்க ரெண்டு பேரோட கையிலையுமே எப்பயுமே அவங்க வந்து ஒரு தண்டம் வந்து வச்சுருப்பாங்க. தியானத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா முனிவர்கள் சித்தர்கள் கண்டிப்பாக வந்து தண்டம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த தண்டம் வந்து எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தால் வந்து செய்யப்பட்டிருக்கும். மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஊன்றுகோல். அதை ஊனி தான் வந்து அது அதை ஊனி தான் வந்து கையை மேலே வைப்பாங்க. அதனால் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஊன்றுகோல் தான் வந்து தண்டம். இதோட வடிவம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லெட்டரில் இருக்க டி அல்லது ஒய் அப்படிங்கிற ஷேப்பில் தான் இந்த தண்டம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த தண் தண்டத்தோட பயன்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தண்டத்தோட மீது வந்து வலது கையோ இல்லது இடது கையோ வச்சிங்க அப்படின்னா நம்ம சுவாசிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மூச்சுக்காற்று, அந்த சுவாசம் வந்து திசை மாறும். அது எப்படி திசை மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வலது நாசியில் இருக்க சுவாசத்தை வந்து நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னா உங்களோட வலது அக்குள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலது அக்குளுக்கு கீழே வந்து இந்த தண்டத்தை வச்சு ஒரு அழுத்தம் வந்து கொடுக்க வேண்டும். அப்போ உடனே வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா இடது நாசிக்கு வந்து அந்த சுவாசம் வந்து தடம் மாறும். இதுவே இடது நாசியில் இருக்க சுவாசத்தை நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னா இடது அக்குள்களுக்கு கீழே வந்து தண்டத்தை வச்சு அழுத்தணும். அப்போ வந்து வலது நாசிக்கு வந்து சுவாசம் வந்து தடம் மாறும். இதுதான் வந்து தண்டத்தின் பயன்கள். அதாவது சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா நமக்கு புரியணும் அப்படின்னா நம்மளோட மூச்சு காற்றை வந்து சரியான திசைக்கு வந்து மாற்றி விடக்கூடிய ஒரு சிறப்புக்கு பயன்படுத்தக்கூடியதான் பார்த்தீங்கன்னா இந்த தண்டம். இப்போ நம்ம ஏன் வந்து இந்த சுவாச காற்றை வந்து நம்ம மாற்றி விடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம முனிவர்கள் வந்து இதற்காக தான் வந்து தண்டத்தை வந்து எப்போவுமே வந்து சுமந்துட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க எந்த திசை வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கோ தியானம் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல உட்காந்து மூச்சுக்காற்றை சீராக சுவாசித்து விட்டு தான் தியானம் பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து மூச்சுக்காற்று சீராக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஒரு கருவியாக வந்து அவங்க அந்த தண்டத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ சுவாசத்தை வந்து நம்ம எதுக்காக வந்து தடம் மாற்றணும், எப்போது வந்து தடம் மாற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மூச்சுக்காற்று வந்து நாசியோட வலது புறம் வந்து ஓடுறதை வந்து சூரியக்கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மூச்சுக்காற்று வலது பக்கம் இழுத்து விடுறோம் பார்த்தீங்களா, அந்த மூச்சுக்காற்றை வந்து சூரியக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இடது பக்கத்தில் நீங்கள் இழுத்து விடக்கூடிய அந்த மூச்சுக்காற்றை வந்து சந்திரக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியக்கலை, சந்திரக்கலை இந்த ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாச காற்றுக்கான பெயர். சரிங்களா? இப்போ சூரிய கலையில் மூச்சுக்காற்று வந்து ஓடும்போது என்னென்ன சாதகங்கள் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும், சந்திர கலையில் வந்து மூச்சுக்காற்று ஓடும்போது எந்தெந்த மாதிரியான சாதகங்கள் பலன்கள் கிடைக்கும் அப்படியும் தெ கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்ட யோகியர்கள் முனிவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சாதகங்கள் அல்லது யோக முறைகளை வந்து செய்யும்போது அவங்க நினச்ச சாதகம் வந்து சரியாக கை வரலை அப்படின்னா அப்போ தான் வந்து இந்த தண்டத்தை வந்து அவங்க உபயோகித்து மூச்சுக்காற்றை வந்து மாற்றி அவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்க பெற்றுக்கொள்வார்களாமா. இப்போ சாதகங்கள் அல்லது யோக காரியங்களை வந்து செய்யும்போது ஏன் அந்த சாதகம் வந்து சரியாக கைவரவில்லை அப்படின்னா, அப்போ அந்த நாசியில் ஓடுற சுவாசம் எந்த எந்த திசையில் வந்து ஓடுது அப்படிங்கிறத வந்து கவனிக்கணும். அப்படி கவனிச்சுட்டு உடனே தண்டத்தை எடுத்து சுவாசம் ஓடக்கூடிய அந்த நாசி பகுதியின் அடியில் வந்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது உடனே அந்த சுவாசத்தின் தடம் வந்து மாறிடும். இந்த நிலையில தான் இப்போ சுவாசமும் தடம் மாறிடுமா? தடம் மாறினதுக்கப்புறமா அந்த நிலையில் நீங்கள் மீண்டும் அந்த காரியத்தை முயற்சிக்கும் போது அது வரைக்கும் நடக்காமல் இருந்த காரியம் வந்து கரெக்டாக வந்து நடந்துடும். அதாவது நிலைமை வந்து அப்படியே தலைகீழாக மாறிவிடும். சிம்பிளாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, துன்பத்தை கூட இன்பக இன்பமாக மாற்றக்கூடியது வந்து இந்த தண்டம். அதுதான் வந்து ஒரு அழகான ஆன்மீக கருவியாக வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதனை வந்து செய்யறதுக்கு வந்து சூரியக்கலை சந்திரக்கலை அப்படிங்கிற ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. அந்த சூரியக்கலை சந்திரக்கலைகளை பற்றி நம்ம தெரிஞ்சு கொண்டிருந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக அந்த சுவாசத்தை வந்து தடம் மாற்ற முடியும். எப்போ வந்து தடம் மாற்றணும் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாமே வந்துட்டு ஒரு யோக முறை தான். ஸோ நீங்கள் இந்த மூச்சுக்காற்று கூட நம்ம சாதாரண மூச்சுக்காற்றுன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு தியானம் பண்ணாலும் சரி, யோகா பண்ணிங்கனாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து மூச்சுக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மூச்சை வந்து சரியாக இழுத்து விடுங்க. இப்போ மூச்சு விட முடியலை அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ லைட்டாக நமக்கு ஒரு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாலே நமக்கு அந்த மூச்சு விட முடியாமல் கொர கொரன்னு சவுண்டு வரும். அப்போ நம்ம எவ்வளோ வந்து கஷ்டப்படுவோம். ஸோ யார் ஒருத்தவங்க மூச்சை வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அது வந்து அவங்க உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் வராமல் வந்து பாதுகாக்கும். அதுக்காக தான் ஆன்மீகத்து ஆன்மீகத்தின் மூலிமா போய் பார்த்தீங்க அப்படின்னா டி அல்லது ஒய் அப்படிங்கிற லெட்டரில் வடிவமைச்சக்கூடிய அந்த தண்டத்தை வந்து முனிவர்கள் பயன்படுத்தி தியானம் பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடியது மூச்சு. மூச்சை மட்டுமே மையமாக கொண்டு கடவுளை மனதில் நிலைநிறுத்தி தியானம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால தான் மூச்சை வந்து சீராக அவங்க பண்ணால் அவங்க நினச்சது நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து அவங்க நம்பிக்கை. ஸோ அதுக்கு வந்து ஒரு கருவியாக வந்து அவங்களுக்கு உபயோகப்பட்டது வந்து தண்டம். ஸோ இன்றைக்கி வந்து முருகப்பெருமான் வந்து கையில் தண்டம் ஏன் வச்சுருக்காரு? முருகப்பெருமான் மட்டுமல்ல, சித்தர்கள் முனிவர்களும் கூட தண்டத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நம்ம படத்திலேயே பார்ப்போம், எல்லா படத்துலேயுமே சித்தர் வேஷம் முனிவர் வேஷம் போட்டு வருவாங்க. கையில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஒய் அல்லது டி அப்படிங்கிற அந்த டிசைன் இருக்க அந்த தண்டத்தை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்ப்போம், வச்சுருக்காங்க. நானுமே சம்டைம்ஸ் யோசிப்பேன், வச்சுருக்காங்க, அது மேலே கையை வச்சு ஊனியிருக்காங்க ஏன் அப்படின்னு. சரி, அது ஏதோ அவங்க வச்சுருக்காங்க போல் கருவி அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி நான் படிக்கும்போது தான் அந்த தண்டம் வந்து ஒரு மூச்சை வந்து சரியாக திசையை மாற்றிவிடக்கூடிய அளவுக்கு அதற்கு சக்தி இருக்கின்றது. அதுக்காக தான் பெரியவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் மூலிமா நான் இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளோட முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒன்று ஒரு கருவியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வேல்யூபிள் ரீசன் இருக்கும். ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த தண்டம் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதில்லை. ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்பவும் சொல்கிறது தான், பிடிச்சிருந்தா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து முருகப்பெருமான், முனிவர்கள், போகர்கள் எல்லாம் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த தண்டத்திற்கு என்ன பலன்கள், என்ன பயன்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கடவுள் பயன்படுத்தக்கூடிய அபூர்வமான பொருட்களுக்கு உண்டான கதைகள், விளக்கங்கள் வந்து காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோ கூட அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, பயன்பெற்று கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோஸ் வந்து எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ரெஃபர் பண்ணிக்கோங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் மற்றவங்களுக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் எல்லாத்துக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்பினால தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன் நான் வீடியோவே போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை மீட் பண்ணிக்கிறேன் friends. Bye bye, thank you all.